மேரேஜ் பண்ணிக்கடான்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக இந்த பொண்ணுக்கு வாழைத்தோப்பில் நடந்த சம்பவம் தான் எல்லாரையும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே பிரம்மதேசத்தை சேர்ந்த ராஜேந்திரன் என்பவரின் மனைவி தான் முப்பத்தஞ்சு வயசாகிற சோனியா. இவங்களுக்கு பிளஸ் டூ படிக்கிற ஒரு மகனும் டென்த் படிக்கிற ஒரு மகளும் இருந்திருக்காங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ராஜேந்திரன் இறந்த பிறகு சோனியா தான் ரெண்டு பிள்ளைகளோட அவங்க அம்மா வீட்டில் ஆப்பக்கூடல்ல இருந்துகிட்டு ஈரோடு திண்டல்ல உள்ள ஒரு பியூட்டி பார்லர்ல வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்துல இருக்கிற கெட்டிச்செவியூரை சேர்ந்த மோகன் என்பவருக்கும் சோனியாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் மோகனுக்கு சொந்தமான வாழைத்தோப்புல அடிக்கடி தனிமையில சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த மோகனுக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆகி குழந்தைங்க இல்லாததுனால ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் மனைவி பிரிஞ்சு போயிருந்திருக்காங்க. இதனால தன்னை மேரேஜ் பண்ணிக்க சொல்லி சோனியா அடிக்கடி கட்டாயப்படுத்திட்டே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னை மேரேஜ் பண்ணிக்கலனா ஊர்ல எல்லார்ட்டையும் சொல்லி அசிங்கப்படுத்துவேன்னு சோனியா மிரட்டி இருக்காங்க. இதனால கோவமான மோகன் வழக்கம் போல சந்திக்கிற வாழைத்தோப்புக்கு சோனியாவை வர வச்சு கொடூரமான முறையில அந்த பொண்ணை கொன்னு அங்கேயே புதைச்சிருக்கிறாரு. இப்படி ஒரு சம்பவத்தை பண்ண இவரை போலீஸ் கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ண பிறகு எந்த ஒரு பதட்டமும் இல்லாம போலீஸ் விசாரணைக்கு இவர் பதில் சொல்லியிருக்காரு.